Metro peep viewers எல்லாருக்கும் வணக்கம். உலக புகழ்பெற்ற agastya jeevanadi babu sir meet பண்ண வந்திருக்கோம். ஸோ வார வாரம் நிறைய பலன்களும் அதுக்கப்புறம் ராசி பலன்களும் வந்து மிகப்பெரிய ஒரு வரவேற்பு உள்ளது. இப்போ வந்து ஐயா கிட்ட வந்து வருகிற மாதம் பிப்ரவரி மாதத்துக்கான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது, அவர் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒவ்வொன்றா அப்படியே நடந்துகிட்டே இருக்கு. ஸோ சமீபத்தில் கூட அமெரிக்காவில் அடிக்கடி ஒரு விபத்துக்கள் நடக்கும், வெடிக்கும் இந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு டேங்கர் லாரி பஸ் இடித்து ஒரு நாற்பத்தோரு பேருக்கு மேலே பலியாயிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகள் வந்து முன்கூட்டியே வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வருகிற இந்த நாட்கள் வந்து எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான பொருளாதார நிலைகள்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஐயாட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் metro peep நேயர்களும் கோடான கோடி ரசிகர்களும். இன்னைக்காக நான் சொல்லார் பார்ப்போம்.
சார், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து அப்படியே ஒன் பை ஒன்னாக வருது. அதே மாதிரி நீங்கள் பனிலாம் வந்து அதிகமாக இருக்கும், அதே சமயம் வெயிலும் அதிகமாக தாக்கம் இருக்கும் நீங்கள். ஸோ மே மாத வெயில் இப்பயே பிப்ரவரியிலே இப்படி இருக்குது.
நம்ம பிப்ரவரிக்கே வந்துடுச்சு. ஆ
ஸோ க பனியும் அதுக்கேற்ற மாதிரி பொல்யூஷனோட கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது சார். இனிமே வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்கும் சார்?
இந்த மாதம் கடைசியில் படிப்படியாக வெயில் ரொம்ப அதிகமாகும். இது வரைக்கும் பார்க்காத வெயில் இந்த மார்ச் மாதமே நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். நார்த்தில் மிகப்பெரிய மழை ஒன்று காற்று இருக்கு. எதிர்பாராத ஒரு மழையும் நமக்கு இருக்குது. அதே நேரத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா பனிக்கட்டி ஒரு பக்கம் பெருசாக உறையிறது. அது இல்லாமல் இன்னொன்று அட்லாண்டிக்கா இல்லை அது பக்கம் இருக்கக்கூடிய ஐஸ்லாண்டாக இருக்கலாம், இல்லைன்னா நெதர்லாண்டாக இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பனிக்கட்டி விழப்போகுது. அது விழுறதுனால நிறைய விஷயங்களை வந்து சொல்ல போகிறாங்க. அமெரிக்காவோட வீட்டில் அந்த அதிபரோட வீட்டு அந்த இடத்துல இன்னொன்று ஒரு பிரச்சனை நடக்க போகுது, இன்னொன்று ஒரு குழப்பம். இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் ஃப்ளைட்டு, அது மாதிரி இன்னொன்று ஒரு பிரச்சனையாக வரதை பார்க்க.
ஆமாம், கிராஷ்.
ரெண்டு இடத்துல ஆள் இல்லாத விமானம் இல்லைன்னா ஆள் இல்லாத ட்ரோனாக இருக்கலாம். இது போய் விழுறதை நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய பிரச்சனையை எழுப்போம். ஒரு முக்கியமான ஃப்ளைட் திரும்பி இறங்க சொல்ல அது பிரச்சனையாகலாம், இல்லைன்னா பிரச்சனையே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் இந்த பிரேசில், அமெரிக்கா இல்லைன்னா நியூயார்க் இல்லைன்னா இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிட்டி, அதாவது என்ன யூரோப், அந்த ஏரியாவுக்கு வரக்கூடிய ஒரு இடத்துல நடக்க போகுது. எரிஞ்ச இடத்துல இன்னொன்று இடத்துலையும் அந்த வந்து காட்டுத்தீ இதுவாக போகுது. அது இல்லாமல் இன்னொரு காடம் எரியதையும் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையாகி திரும்ப ஒரு குழப்பமாக போகுது. அதில் ஒருத்தருக்கு பிரச்சனையாகிறத பார்க்க போகுது. சுத்த வெள்ளைய நாடு, ஒயிட் கண்ட்ரி, அதில் மிகப்பெரிய மழை வரப்போகுது. அந்த மழை அந்த இதில் வந்து அப்படியே மிதக்க போகுது. அதை பார்க்க போகிறாங்க.
அதே நேரத்தில் தாய்லாந்து அங்கேயும் மழை பெய்யும். ரெண்டு இடத்துலையும் இந்தோனேஷியா இல்லைன்னா இன்னொன்று ஒரு கண்டினியூ ஒரே நேரில் இந்த இது வந்து எரிமலை எழும்புறதுக்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்க்கவே முடியாது, அந்த நிலைமை ஏற்படும். ஒரு பெரிய வண்டி பஸ்ஸோ இல்லைன்னா ஒரு பெரிய வண்டி ஒரு ஆலயத்துக்கு போகிறாங்க, அது அப்படியே விழறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை பார்க்க போகிறாங்க. திரும்ப ஒரு முக்கியமான ஆலயம் தேவையில்லாத பிரச்சனையாக போகுது. அதோட இடங்கள் அந்த இடத்துலையே அங்கேயே ஒரு பெரிய பிரச்சனைகள் நடக்க போகுது. அமெரிக்காவில் சக்தி வாய்ந்த ஒரு வெடி இருக்க போகுது. அது இல்லாமல் அமெரிக்காவோட மக்கள் சில ஆட்களை, சில தேவையில்லாத ஆட்கள் இருக்காங்கனால துன்புறுத்த நிலைமை ஏற்பட போகுது. மிகப்பெரிய துன்புறுத்தல்கள் ஏற்படும். ஒரு மாதிரியாக பார்க்கறதே மக்கள் ஒரு இதுவாகக்கூடிய நிலைமை ஆக போகுது. ரெண்டு கண்ட்ரியில் என்ன கலவரம் ஏற்பட போகுது, அது மூலியமா மிகப்பெரிய பிரச்சனைகள் ஏற்படும். அதாவது இப்போ சண்டைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சின்ன சின்ன நாடுகள் சில சில இடத்துல திரும்ப சண்டைகள் உருவாகும். அந்த மாதிரி பிரச்சனைகள் நடக்கிறத பார்க்க போகிறோம். ராகு மாறத்துக்கு முன்னாடியோ சனி போய் அந்த வீட்டில் உட்காரத்துக்கு முன்னாடியோ இந்த ஒரு மாதம் தான் இருக்குது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் இருக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெரிய கிரகங்கள் ஒரு சூழ்நிலையோட எதிர்மறையாக போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய தலைவர், அதாவது வேர்ல்டுலேயே மிகப்பெரிய முக்கியமான தலைவராக இருக்கலாம், அவரோட வழியில் அவருக்கு ஒரு பிரச்சனை ஆகிறத நம்ம பார்க்க போகிறோம். எதிர்பார்க்காத ஒரு பிரச்சனை நடக்குது, எல்லாமே ஒரு இன்சிடென்ட் ஆகும். இதை நம்ம எதிர்பார்க்க முடியாது. பலரும் கூட இடத்துல முக்கியமான ஒரு வளாகத்தில் ஷூட்டிங் ஆட்டம் நடக்கும் போது அதையும் நம்ம பார்க்க போகிறோம். இது வெளிநாடு தான். தங்கம் வெள்ளி கொஞ்சம் குறையிற மாதிரி திரும்ப ஏறிடும். வெள்ளி ரொம்ப குறைஞ்சி திரும்ப ஏறும், அது எதிர்பார்க்காத அளவுக்கு ஏறும். ஷேர் மார்க்கெட் ரொம்ப நம்பாதீங்க, ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பார்த்து செய்யுங்க. மேலே ஏறி இறங்குது. ஆனால் இந்த பதினாலாம் தேதி இருபத்தோராம் தேதி வரைக்கும் ஒன்றும் கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த மாதமே நீங்கள் கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு முக்கிய ஒரு முக்கிய பணக்காராக இருக்கலாம், மிகப்பெரிய பட்டியலில் இருக்க திரும்ப பிரச்சனையாக போகுது. ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி வழி பண்ண போகிறாங்க, அந்த நிலைமையை பார்க்க போகிறோம். நாட்டில் ஒரு முக்கியமான இவர் அதிபர், அதாவது நாட்டில் முக்கியமான ஒரு minister ஆக இருக்கலாம், அவருக்கு பிரச்சனையாகி கைதாகலாம். இன்னும் நிறைய இருக்குது, அடுத்த வாரம் சொல்கிறேன்.
சிறப்பு சார், நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய நிகழ்வுகள் ஒன்று ஒன்றா அப்படியே ஒவ்வொன்றா நடந்துக்கிட்டே இருக்குது சார்.
நடந்ததும்
அதே மாதிரி நீங்கள் இந்த நடுவில் ஒரு கடல் மத்தியில் கூட ஒரு எர்த்குவாக் போகிறோம், அதனால சுனாமிக்குள்ளோ ஒரு இடத்துல வந்தது.
கண்டிப்பாக வந்தது
ஸோ அதனுடைய நியூஸும் பார்த்தோம். இப்போ அதே மாதிரி இந்த பொருளாதாரம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தங்கம் விலையெல்லாம் வந்து ரொம்ப ஏறும் அப்படின்னு. ஸோ இன்றைக்கி சா நார்மல் கோல்டு ரேட்டே வந்து எட்டாயிரத்தை தாண்டி போயிடுச்சு.
பயங்கரமான ரேட்டு.
ஸோ இப்போ சராசரி மக்களுக்கு எப்போ சார் அந்த வாங்கக்கூடிய ஒரு நல்ல சூழல் வரும்?
இனிமேல் முடியாது. இந்த மூணு வருஷத்தில் ஏறி போச்சு, அது இறக்கத்து பெருசாக இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு தான் இறக்குவாங்க. ஆனால் அதே நேரத்தில் வெள்ளியை மறந்துடாதீங்க. வெள்ளி நிறைய வாங்கி வைங்க, அதிகபட்சமான ரேட் போகும்.
ம்
ஏன்னா டாலர் ஏறி இருக்கிறதுனால எதையும் அவ்வளோ சீக்கிரத்தை ஓரளவுக்கு இறக்கலாம், ரொம்ப எதிர்பார்க்க வேண்டாம்,
எதிர்பார்க்க வேண்டாம் சார். அதே மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டுன்னும் போது முற்றிலுமாக வந்து ஒரு மாறுபட்ட ஒரு இதுவாக தான் போயிட்டுருக்கு.
ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்கன்றாரு. இந்த மந்த் எண்ட் வரைக்கும், நெக்ஸ்ட் மந்த்தில் அப்புறம் பார்த்துக்கலாம். மந்த் எண்ட் வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லாக
கேர்ஃபுல்லாக தான் இருக்கு சார். அதே மாதிரி நீங்கள் இந்த வெளி நாடுகளில் இருக்கக்கூடிய மா மக்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வரும்னு நீங்கள் நிறைய முறை சொல்லிகிட்டே இருந்தீங்க.
எவ்வளோ நாள் சொன்னோம்,
நிறைய பேர் நாடு கடத்தலாம், இங்கேருந்து அங்கேருந்து மாறக்கூடிய சூழல்கள்லாம் வரணும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ரொம்ப அதிரடியாக வந்து அங்கே இருக்க இந்தியன்ஸ்லாம்
நிறைய பேர் எவாக்குவேட் ஆவாங்கன்னு சொன்னார்.
ஸோ யாரெல்லாம் அப்படியே பிடிச்சி பிடிச்சி வெளியே அனுப்புகிறாங்க, அது எப்படி சார் போகும்?
ஒன்று ரெண்டு மாதம் தான் குறைஞ்சிரும், பயப்படாதீங்க. இருந்தாலும் தப்பான விஷயத்துக்கு போகாதீங்க, நல்லபடியாக போங்க, அதான் நல்லது.
இப்போ நிறைய அந்த வரி இது இதெல்லாம் வந்து ரொம்ப அதிகமாகிட்டார் ட்ரம்ப். இதனால் இந்தியாவுக்கு எந்த பாதிப்பு
அதெல்லாம் பயப்பட வேணாம்.
சார்? அதே மாதிரி ஒரு சில ஒரு நிறுவனங்கள்லாம் வந்து ஒரு புள்ளி விவரங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இங்கே இருக்க வேலை செய்யக்கூடிய உலக நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியர்கள்லாம் அமைச்சிட்டாங்கன்னா ஸோ அந்த நாட்டுக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்புகள் வந்து உண்டாகும், அதனால் நான் அவங்களுடைய சர்வைவல் சிஸ்டமே வந்து மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நிறுவனங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் சார்?
இதெல்லாம் நம்ம கவலைப்பட வேணாம், அந்த அளவுக்கு கிடையாது.
அந்த அளவுக்கு கிடையாது சார். அதே மாதிரி இப்போ எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ வரக்கூட இந்த எலெக்ஷனில் இப்போ இந்தந்த கட்சிகள் இதோட ஜாயின் பண்ண போகிறாங்க, அந்த மாதிரி நிறைய ஒரு இது குழப்பங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இது எப்படி இருக்கும் சார்?
அதை பற்றி ஒரி பண்ணிக்காதீங்க. ஆளுங்கட்சி தான் பலமாக இருக்குது, பயப்படாதீங்க. இருந்தாலும் சில கட்சிகள் உருவாகி ஜாயின் ஆனால் பல மாற்றங்கள் எதிர்பார்க்கலாம்.
பல மாற்றங்கள் எதிர்பார்க்க சார். அதே மாதிரி இப்போ இந்த ஏடிஎம்கேக்கு வந்து நிறைய அந்த அந்த ரெட்டையில யாருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி போயிட்டு இருக்கு. அது எப்படி தீர்வு வரும் சார்?
ஒரு பக்கமாக பண்ண முடியாது. ஒருத்தர் ஒரு பதவி, இன்னொருத்தர் ஒரு இதில் இருக்காங்க, ஒரு இதில் அந்த அந்த இது வந்து அந்த பாயிண்ட் அந்த மாதிரியா இருக்குது. ஸோ இதுக்கான வழிமுறைகள் தேடுவாங்க. இருந்தாலும் இப்போ ஒருத்தர் பண்ண இது வந்து அவருக்கு வரலாம்.
ம்
ஸோ மெயினாக வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்போ அவருக்கு வரதுக்கு வாய்ப்பு.
வாய்ப்பு இருக்குது, அதுக்கான சூழல்கள்லாம் உண்டு. சரிங்க சார். இப்போ இந்த விவசாயம் சார்ந்த மக்களுக்கு வந்து எப்படி இருக்கும் சார் பயிர் விவசாயம்?
இந்த வருஷம் அடுத்த வருஷம் இன்னும் டாப்பாக இருக்கும்.
அதே மாதிரி இந்த மக்களுக்காக வந்து இப்போ அரசாங்கம் வந்து சில இப்போ இந்த சில அந்த நத்தம் புறம்போக்கு இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து பட்டா வழங்கப்படும் அப்படின்னு நீங்கள் சில திட்டங்கள்லாம் கொடுப்பாங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ பா அது பார்க்கும்போது ஒருவேளை ஸோ அது இது வந்து இதனால எவ்வளோ பெனிஃபிட்ஸ் நடக்கும் சார்?
எவ்வளோ மாறி போச்சு.
நல்ல வழி கிடைக்கும். வேண்டாம்.
சூப்பர் சார், நிறைய கேள்விக்கு பதில் சொன்னீங்க. அஹ் மீண்டும் ஒரு நல்ல சந்திப்பில் நிறைய ஆன்மீக கேள்வியோட சந்திக்கலாம் சார். வணக்கம்.
வணக்கம். வணக்கம். metro peep நாயகங்களும் கொரோனா குடியரசுகளும் இன்னும் நிறைய இருக்காங்க சார். வணக்கம்.